ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஒரு திருவெள்ளறை பாசுரம். வெள்ளறை அப்படின்னால் வெண்மையான பாறைகளால் ஆன ஒரு மலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் எப்படி இருக்குது? வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவெழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவது ஓர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமணம் கமழ்தரவரு திருவெள்ளறை நின்றானே. வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவதோர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமணம் கமழ்தரவரு திருவெள்ளறை நின்றானே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தென்றல், தென்றல் காற்று, மன்றில் மாம்பொழில் நுழைதந்து, மன்றில்னா வீதிகளில், மாம்பொழில்னா மாம்பழம் நிறைந்த சோ மாங் மாங் மா மரம் நிறைந்த சோழைகள் சோலைகளில் நுழைந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி, மல்லிகை அல்லி மலர் இவைகளின் போதை அலர்த்தி அவைகளை மலர்வித்து தென்றல் மா சாரி மாமணம் கமழ்தரவரு. இவ்வாறாக இந்த வாசனையெல்லாம் மனம் கமழ்தரும்படியாக இந்த வாசனையெல்லாம் கமழ்கின்ற மாதிரி மா மணம் கமழ்தரவரு திருவெள்ளறை நின்றானே. திருவள்ளரையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே. முன் முன்னொரு காலத்தில் வென்றி மா மழுவேந்தி விஜயத்தை தருகிற மா மழுவேந்தி மழு ஆயுதத்தை ஏந்தி மண்மிசை இந்த உலகில் மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ மூ ஏழு இருபத்தோரு இருபத்தோரு கால் இருபத்தோரு கால் களை கட்ட இருபத்தி ஏழு வம்சங்களை அழித்த நின் குறைகடல் தொழுவது ஓர் வகை. குறைகள்னால் புரிகிறது, கழல்னா காலில் அணிந்திருக்கிற ஒரு அணிகலன், அது நடக்கிற போது சத்தம் வரும், அதனால் அதுக்கு குறைகழல் வேறு. ஆனால் குழல் குறைகழல்னு திருவடியை சொல்கிறது வழக்கம். நின் குறைகழல் உன்னுடைய திருவடிகளை தொழுவது ஓர் வகை, தொழும் தொழுவதற்கான ஒரு உபாயத்தை எனக்கு அருள் புரியே. பொதுவான அர்த்தம் என்ன நம்ம அர்த்தம் பண்ணிட்ட போது தென்றல் அது மா மரங்கள் நிறைந்த சோலையில் புகுந்து, மல்லிகை அல்லி மலர்களை மலர்வித்து மாமணத்தை வீதிகளில் பரப்பும் திருவெள்ளறையில் நின்ற பெருமானே, நீ முன்னொரு கால் மழுவேந்தி இருபத்தோரு அம் அம் இருபத்தோரு குலம் அழியும்படியாக தேவர்கள் அசுரர்களை அவர சாரி அசர அரசர்களை கொன்றவனே, உன்னுடைய திருவடிகளை தொழுகிற தொழுவதற்கான ஒரு வகையை, ஒரு உபாயத்தை எனக்கு அருள் புரிய வேண்டும். இதுதான் பாசுரத்தில் பொதுவான அர்த்தம். சரி, பாசுரம் திருப்பி ஒரு தரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். வென்றி மா மழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவது ஓர் வகை எனக்கு அருள் புரிய. மன்றில் மாம்பொழில் நுழை தந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமணம் கமழ்தரவரு திருவெள்ளறை நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.